இன்றைக்கி தனி வட்டியில் மூணாவது கிளாஸு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்கலாம். ஓர் அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது ஒரு தனி வட்டி கணக்கு தான். ஓர் அசல் 4 ஆண்டுகள், அப்போ n equal to என்னன்னு எழுதிக்கலாம், 4 ஆண்டுகள். இங்கே 2 மடங்குன்னு இருக்கு இல்லையா? அப்போ எந்த ஒரு கணக்குலையும் மடங்கு அப்படின்னு வந்தாலே அது வந்து பெருக்கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க, சரிங்களா? இங்கே 2 மடங்கு ஆயிட்டு, அதாவது ஒரு அசல் வந்து என்ன ஆகுது, 2 மடங்கு ஆகுது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே எந்த அசலும் கொடுக்கல இல்லையா? அதனால் அசல் P equal to 100 என்க, நானே தான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? அப்போ 2 மடங்கு ஆகுது அப்படின்னா அந்த மொத்த தொகை வந்து என்ன ஆகும், 2 இன்ட்டு 100 ஆச்சா? அப்போ மொத்த தொகை ஈக்குவல் டு என்னது, 200. அப்போது இங்கே மொத்த தொகை இருக்குது, இங்கே அசல் இருக்குது இல்லையா? அப்போ வட்டி என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம், 200 மைனஸ் 100. மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சிட்டா வட்டி ஆகிடுங்களா? அப்போது வட்டி ஈக்குவல் டு என்னன்னு வந்துடும், 100ன்னு கிடச்சிரும். என்ன கேட்குறாங்க, ஆர் ஈக்குவல் டு என்னன்னு. ஓகேவா? இதுக்கு என்ன ஃபார்முலா இருக்குது, ஆர் கண்டுபிடிக்கிறது என்ன formula, R equal to 100 into I divided by P into என்னங்களா? ஓகே, அடுத்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 100, ஐ எவ்வளோ 100, பி எவ்வளோ 100, என் எவ்வளோ 4 ஆண்டுகள், சரிங்களா? அப்படியே அடிச்சுக்கோங்க, 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோ அடிச்சிருங்க இந்த 100க்கும். மீதி என்னென்ன இருக்குது, 100 பை 4ன்னு இருக்குங்களா? அப்போது இதை அடித்தோன்னா எத்தனை நாங்க 100, 25 நாங்க 100. அப்போ R equal to 25%. புரியுதுங்களா? இப்போ இந்த கணக்குலேருந்து என்ன ஒரு ஷார்ட்கட்டு அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே 2 மடங்குன்னு இருக்கு இல்லையா? அப்போது 2 மடங்கு அப்படின்னு ஒரு கணக்கு கொடுத்துட்டாங்கனாலே என்ன பண்ணலான்னா 100 பை என்னு அல்லது ஆர் அப்படி தான் கொடுத்துருக்கலாம். இந்த கணக்கில் என்னோட மதிப்பு கீழே போடுறோமா, சில கணக்கில் ஆரோட மதிப்பு கீழே போடணும், சரிங்களா? அப்போ 3 மடங்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம், 200 பை என்னு அல்லது ஆரோட மதிப்பு. அதே போல் 4 மடங்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம், 300 பை என்னு அல்லது ஆரோட மதிப்பு. அதே போல் 5 மடங்குக்கும் கேட்பாங்க, அதே தான் 400 பை என் அல்லது ஆரோட மதிப்பு, சரிங்களா? ஓகே, அடுத்த கணக்கு. அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு தொகை 8% வட்டி வீதத்தில் 3 மடங்கு ஆவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, கொஷினில் மடங்குன்னு வந்துட்டு இல்லையா? இந்த 3 மடங்கு அப்படின்னு என்னன்னு கொடுத்துருந்தேன் போன கணக்கில். 3 மடங்குன்னு கேட்டால் 200 பை என்னு அல்லது ஆரோட மதிப்பு. இது இல்லாமல் போன கணக்கில் ஃபார்முலாலாம் வச்சு போட்டிருந்தேன். ஃபார்முலா வச்சு போடலாம், வந்துடும் ஆன்சரு. ஆனால் இது ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிங்க, சரிங்களா? அப்போ 3 மடங்குங்கிறதுனால என்னென்னு போடலாம், 200 பை இங்கே எதோட மதிப்பு கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் ஆரோட மதிப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்படியே அந்த ஆரோட மதிப்பை எடுத்து போட்டுருங்க. இதை அடித்தா என்னென்னு வரும், எத்தனை 8 200, சரி 4 2 8, இதை அடித்தோன்னா 12 20 நூறுங்களா? மறுபடியும் எத்தனை நாங்க 100, 25 நாங்க 100. அப்போது எத்தனை ஆண்டுகள், 25 ஆண்டுகள், சரிங்களா?
ஓகே, உங்களுக்கான ஒரு கொஷின் ஒன்று கேட்குறேன். மூவேந்தர்களுள் சேரர்களை முதன்மைப்படுத்தும் நூல் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது மூவேந்தர்கள் வந்து யார் யார்? சேர, சோழ, பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏன் எப்போதுமே வந்து சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்கிறோம்? பாண்டியர்கள் சேரர் சோழன்னு சொல்லலாம், இல்லை சோழ சேர பாண்டியர்கள்னு சொல்லலாம். ஆனால் ஏன் சேரர்களை முன் வைக்கிறாங்க? ஏன்னா சேரர்கள் தான் மூத்தவர்கள் அப்படின்னு எந்த நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம் சொல்லுது. இது வந்து 8வது தமிழ் புத்தகத்தில் இருக்குது, படிச்சிங்க. இந்த கொஷின்லாம் முக்கியமான கொஷின், சரிங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். ஓர் அசலானது 2 ஆண்டுகளில் 9/4 மடங்காகிறது எனில் அதன் வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 6 தான் கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு பாருங்களேன், 2 மடங்கு 3 மடங்கு 4 மடங்குன்னா ஓகே, நம்ம ஷார்ட்கட் வச்சு போட்டுடலாம். இங்கே 9/4 மடங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அதனால் ஃபார்முலா வச்சு தான் போட்டாகணும் இந்த கணக்குக்கு. மடங்குன்னா என்ன சொல்லியிருக்கேன்? பெருக்கல். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிங்க. கொடுத்துருக்க வேல்யூலாம் எழுதுருங்க. என்னென்ன n equal to 2 ஆண்டுகள், அசல் ஈக்குவல் டு என்னென்னு எடுத்துக்கணும். அசல் எதுவுமே கொடுக்கலனாலே என்க நம்மளாக தான் எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்போது மொத்த தொகை வந்து எப்படி ஆகும்? 9/4 மடங்குன்னு சொல்லியிருக்கான். அப்போ 100 இன்ட்டு அசலை போல் 9/4 மடங்கு, சரிங்களா? இதை ஸ்டார்ட் பண்ணால் என்னென்னு வரும்? 25னா 100. அப்போது 25 இன்ட்டு 9 என்ன வரும்? பெருக்குங்க. 9 45, 52 18 4 22. அப்போ ஏ ஈக்குவல் டு என்னென்னு வருது? 225. இதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சிடலாம்? வட்டி கண்டுபிடிச்சிடலாங்களா? 225 மைனஸ் அசல் எவ்வளோ? 100. அப்போது வட்டி வந்து எவ்வளோன்னு கிடைக்கும் நமக்கு? 125 ரூபான்னு கிடச்சிருமா? ஓகே, எல்லாமே இருக்குது. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? R. R equal to 100. அப்படியே என் கூட ஃபார்முலா சொல்லுங்கள். 100 into I divided by P into N. 100க்கு 100 போட்டுருங்க. ஐ எவ்வளோ? 125. அசல் எவ்வளோ? 100. என் எவ்வளோ? 2 ஆண்டுகள். ஓகேங்களா? அடித்தோன்னா என்ன வரும்? 100 100 கேன்சல் ஆகிடும். மீதி 125/2. இது எப்படி அடிக்கலாம்? ஒரு 2 2, இங்கே பாருங்க, 6 2 12, 2 2 4. மீதி என்ன இருக்கும்? ஒரு 1 இருக்கும் இல்லையா? அந்த 1 போட்டுருங்க. கீழே என்ன இருக்குது? 2. ஓகே, இப்போ 62 1/2%. ஓகே, உங்களுக்கான ஒரு கொஷின் என்னென்னா, தன்னாட்சி இயக்கத்தை மும்பையில் நிறுவியவர் யார் அப்படின்னு ஒரு கொஷின். அதுக்கு என்ன ஆன்சர்? தன்னாட்சி இயக்கம் எப்போ தோற்றுவிக்கப்பட்டது? 1916. அதுக்கு இங்கிலீஷில் ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Home rule movement.
தன்னாட்சி இயக்கத்தை மும்பையில் நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யார்? பாலகங்காதர திலகர். அதே தன்னாட்சி இயக்கம் 1916 தான் சென்னையில் நிறுவியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த அன்னி பெசன்ட் அம்மையார். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள், நாலாவது கணக்கு. ஒரு குறிப்பிட்ட தொகை தனி வட்டியில் 8 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் 5 மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது 2 கான்செப்டாக கேட்டிருக்காங்க. சாதாரணமாக நம்ம பார்த்த மாடல் எல்லாமே இதோட முடிஞ்சிடும். ஆண்டோ அல்லது வட்டி வீதமோ கேட்பாங்க இல்லையா? ஆனால் இன்னொன்று கேட்குறாங்க இடையில, அதே தொகைக்கு எத்தனை ஆண்டுகளில் 5 மடங்காகும்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதை எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு என் ஈக்குவல் டு என்னென்னு கொடுத்துருக்காங்க? 8 ஆண்டு முதல் இதில். ஓகேவா? எத்தனை ஆண்டுகளில்? இப்போ பி கொடுக்கல இல்லையா? பி ஈக்குவல் டு 100 என்க நம்ம தான் எழுதிக்கிறோம். அப்போ 2 மடங்காகுது இல்லையா? அப்போ ஏ ஈக்குவல் டு என்னன்னு எழுதிக்கலாம்? 2 இன்ட்டு 100 ஈக்குவல் டு 200. அப்போ தனி வட்டி என்னென்னு கிடச்சிரும்? 200ல் 100 போயிட்டுன்னா தனி வட்டி ஈக்குவல் டு 100ங்களா? ஓகே, இதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஆறு என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஆறுக்கான ஃபார்முலா என்னது? 100 இன்ட்டு I P into என்னங்களா? ஓகே, 100க்கு 100, ஐ எவ்வளோ? 100, பி எவ்வளோ? 100, என் எவ்வளோ? 8 ஆண்டுகள். சரிங்களா? 100க்கு 100 அடிச்சிருங்க. இதை அடித்தோன்னா என்னென்னு வரும்? 100 பை 8. இதை அடித்தோன்னா 2 நாங்க 8, 25 நாங்க 100. அப்போது 25 பை 2. இதை அடிக்க முடியாது, அப்படியே வச்சிங்க. இப்போ ஆர் ஈக்குவல் டு 25 பை 2 பர்சன்டேஜ்னு கிடச்சிட்டுங்களா? ஓகே, இதே தொகைக்கு தான் என்ன பண்ணுறான்? எத்தனை ஆண்டுகளில் 5 மடங்குன்னு கேட்குறான். அப்போது இதுக்கான அசல் என்னன்னு நம்ம எடுத்துக்கணும்? 100 என்க. ஓகேங்களா? அப்போது மொத்த தொகை வந்து 5 மடங்குங்கிறதுனால மடங்குனால என்ன சொல்லியிருக்கேன்? பெருக்கணும். அப்போது 5 இன்ட்டு 100ங்களா? 500ன்னு கிடச்சிரும். இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? வட்டி கண்டுபிடிக்க போகிறோம். 500 மைனஸ் 100 எவ்வளோ வந்துடும் வட்டி? 400ன்னு கிடச்சிருமா? ஓகே, இதில் ஆர் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 25 பை 2%. இப்போ என்ன கேட்குறாங்க? என் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ என்னக்கான ஃபார்முலா என்ன எழுதலாம்? N equal to 100 into I divided by P into ஆறுங்களா? Okay, 100க்கு 100, ஐக்கு எவ்வளோ? 400, பி எவ்வளோ? 100, ஆர் எவ்வளோ? 25 பை 2. நல்லா கவனிங்க, இந்த 100க்கு 100 கேன்சல் ஆகிடுமா? மீதி என்னென்ன இருக்காங்க? 400ன்னு இருக்குது, கீழே 25 இருக்குது. ஒரு வகுத்தலின் கீழே இன்னொரு வகுத்தல் வந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா ரெசிப்ரோக்கல் தலைக்கீழே ஆகிடும், மேலே பெருக்கலாக போயிடும். சரிங்களா? ஓகே, இதை அடித்தோன்னா என்னென்னு கிடைக்கும்? 25ன்னு இருக்கு இல்லையா?
5 5 25, 8 5 40, ஒரு 0 80ன்னு வந்துருமா? மறுபடியும் அடித்தோன்னா ஓர் 5 5 16 5 80. மீதி என்னென்ன இருக்குது? 16 இன்ட்டு 2 எவ்வளோ? 32 ஆண்டுகள். ஓகேங்களா? 5 மடங்கு ஆவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 32 மடங்குகள் ஆகும். 32 ஆண்டுகள் ஆகும். சரி, உங்களுக்கான ஒரு கொஷின் என்னன்னா, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்குறாங்க. எப்போ? 1993 அக்டோபர் 12. நல்லா ஞாபகம் வச்சுங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இதோட தலைமையிடம் புதுடெல்லியில் இருக்குது. அதே போல் நம்மளுக்கு மாநில மனித உரிமைகள் ஆணையம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1997 ஏப்ரல் 17. சரிங்களா? இது ஒரு முக்கியமான கொஷின். தேசிய மனித உரிமைகள் ஆணையம், மாநில மனித உரிமைகள் ஆணையம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அஞ்சாவது கொஸ்டின். ஓர் அசலானது 30 ஆண்டுகளில் 4 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? 4 மடங்குன்னா என்ன சொல்லியிருக்கேன்? 300 பை என்ன அல்லது 6 இல்லையா? போட்டுங்க. போட்டுட்டு என்ன ஆன்சர் வருதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான உங்களுக்கான ஹோம்ஒர்க் கணக்கு. சரிங்களா? ஓகே, இந்த கணக்கு இன்னைக்கு கிளாஸ் புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவது கிளாஸு கொடுத்துருக்கேன் லிங்க்கு, அதை போய் பாருங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு கிளாஸையும் பார்த்துட்டு வாங்க, நல்லா தெளிவாக புரியும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்த மாடல் பார்க்கலாம் அடுத்த கிளாஸில். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.